உள்ள போறேன், உள்ள போறேன்னு வந்துட்டார்.
சிக்கன் 65 பொரிக்க போகிறேன்.
வந்தோடனே என்ன செய்யணும்? புடுங்கணும். ஏற்கனவே தப்பு தப்பா உருவி வச்சாங்கல்ல, அதை பத்தி புடுங்கணும்.
இப்பொழுது சிக்கனை வந்து கழுவி நல்லா கவுச்சி வாடை இல்லாமல் மஞ்சள் பொடி போட்டு கழுவியாச்சு ஃபஸ்ட்டு, ஓகேவா?
புடுங்கவும் உருட்டவும் பிடுங்கவும் உருட்டவும்,
அதுக்கப்புறம் இதில் என்ன போடணும்னா சிக்கன் பொடியை இப்படி தூவணும்.
பிடுங்கவும் இடிக்கவும், ரெண்டு விஷயம் எது முறையான?
கொட்டிப்புட்டு நல்லா நிறையா போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். கடையில் வந்து சிக்கன் வந்து ஏன் கலராக இருக்குன்னா, அவங்க வந்து ஒரு சிலர் வந்து கலர் சேர்க்குறாங்க, ஒரு சிலர் வந்து இந்த காஷ்மீர் மிளகாய் பொடின்னு ஒன்று இருக்குது, அதை சேர்ப்பாங்க, அதனால கலர் இருக்கும்.
ரெண்டு விஷயம் எது முறையா? இடிக்கவும். ஏற்கனவே தப்பா உருட்டக்கூடாது. இயேசு செய்தார். என் காரணத்தினால் நாட்களெல்லாம் எல்லோரும் செய்தார்.
அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இது போக அரிசி மாவு கொஞ்சம் போட்டிங்கன்னா சிக்கன் நல்லா ஒட்டாமல் நல்லா உருண்டையாக நல்லா வரும். அப்புறம் சிக்கன் ஆல்ரெடி நமக்கு சிக்கன் மசாலாலே உப்பு இருக்கனால சும்மா நம்ம ஒரு இதுக்கு கொஞ்சோண்டு இந்தா இவ்வளோதான், அதுக்கு மேலே போடக்கூடாது. இதை மட்டும் போட்டு இதில் தயிர் ஊற்றணும். ஆனால் தயிரும் இல்லை, என்ன சொல்கிறது, இப்போ நான் லெமனும் இல்லை. அதனால இப்போ என்ன செய்ய போகிறோம்னா கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு, ஓகேவா? அப்புறம் இந்த எண்ணெயை கொடுங்க மதனியாரே, எண்ணெயை கொடுங்க செத்த. என்ன பண்ணணும், நம்ம தண்ணி ஊற்றுறதுக்கு பதிலாக எண்ணெய் ஊற்றி நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா சிக்கன் வந்து சட்டியில் ஒட்டாது. இப்படியே கொஞ்சம் தூக்கி ஊற்றுங்க, போதும் போதும். ஓகே. கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணிக்கிறணும், மசாலாவை சிக்கனையும் சேர்த்து கலக்கிக்கிறணும். தனித்தனியாக இருக்கக்குள்ள மொதல் ஒன்று சேர்க்கணும், பிரித்து விடக்கூடாது.
Spirit of God
நம்ம வந்து அந்த பொழப்பு பண்ணக்கூடாது, சேர்த்து விட்றதா நம்ம பொழப்பாக இருக்கணும், சரியா? ஒரு குடும்பத்தை வந்து பிரிக்கக்கூடாது.
ஆமென், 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 ஆமென். ஆதியிலும் வார்த்தை இணைந்தார், வெளிச்சம் பிறந்தது, அதிலே உலகங்கள் தோன்றினது, அண்ட சராசரங்கள்
இந்த மாதிரி பொடியும் கோழியையும் போட்டு பிரட்டி உருட்டி அதை ஒன்று மண்ணா வாழ வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு கொஞ்சம் எண்ணெய் மட்டும், எண்ணெய்னா என்னன்னா நல்ல எண்ணம், நல்ல எண்ணம் கொண்டு இந்த குடும்பத்தை சேர்த்து இப்படியே ஒன்றோடு ஒன்றாக கலவையாக சேர்த்த பிறகுதான் அது முழுமையாகும் சிக்கன் 65, ஓகேவா?
Holy Spirit fills you and fill you. And the word of God you. வெடித்து சிதறும் வாழ்க்கை என்கிறார்.
தண்ணி ஆல்ரெடி நம்ம கழுவுனதுனால கழுவுனதுலேயே கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு தண்ணி இருக்கும். ஸோ அதுவே போதும், பெட்டர் தான். இப்போ இதை வந்து தூக்கி என்ன பண்ணிடணும், ஒரு 5 நிமிஷம், ஒரு 5 நிமிஷம் வந்து லேசாக ஊற வச்சிட்டோம்னா சும்மா சலக் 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 சலக்குன்னு இப்படி ஒரு சத்தம் கேட்கும்.
ஆகவே
இப்படி அடிக்கும்போது அப்படியே இந்த மசாலாவை பூரா தடவி தேய்ச்சி வலிச்சு பார்த்தா சாப்பிட தோணாது.
கடவுளுடைய சமூகத்தில் அமர்ந்த போது பெரிய கிரியேஷன் ஏற்படுகிறது. யாருக்கு எப்பயாவது ஊழியக்காரருக்கு சொல்றேன், இந்த சீசனுக்கு சொல்றேன், ஒரு நாளைக்கு 15 நிமிடம் மட்டும் காலையில் 15 நிமிடம் இரவிலே அமர்ந்து வாட்ச் அண்ட் ப்ரே.
ஆனால் நம்ம கை தானே, கை பட்டாதாங்க சமையல் நல்லாயிருக்கும். சும்மா நாகரிகம் நாகரிகம் அப்படிலாம் கிடையாது. அம்மியிலலாம் அரைச்சி தான் சமைச்சாங்க, டேஸ்ட் எப்படி இருக்கும்? நம்ம கை பட்டாதான் என்ன செய்யும், சமையல் டேஸ்ட்டாக இருக்கும்.
வாட்சை பார்த்துட்டு ஒரு நிமிடம் நின்று
இதை அப்படியே தூக்கி ஒரு ஓரமாக வச்சுருவோம்.
ஒரே ஒரு கட்டிங் கொடுங்க சார்ன்ட்டாங்க. அப்படிதானே உள்ள நுழைஞ்சீங்க, அந்த மாதிரி அப்படித்தானே நுழைஞ்சீங்க.
ஓகே, இப்போ நம்ம இவங்களை எடுத்து என்ன பண்ணணும்னா பொறுமையாக எண்ணெய் சட்டிக்குள்ளே போட போகிறோம்.
அதுக்கப்புறம் சொல்லிட்டீங்க, தீபாவளிக்கு கிறிஸ்துமஸுக்கு கை வச்சவங்க நீங்க தீபாவளிக்கு கிறிஸ்துமஸ் கை வைக்கவே மாட்டீங்களா?
இதில் வந்து கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும். இந்த
நான் இன்னைக்கு ரெண்டு பீக்கரை முந்தின நாள் வாங்கி வச்சிருக்காங்க.
என் மக அவசரம் தாங்கலை, சிக்கனு சிக்கனுன்றா. கொஞ்சம் போன்லெஸ்ஸாக அவளுக்கு பொரிச்சு கொடுத்துட்டோம்டா நிம்மதி.
எப்படி மாறிச்சு ஒரு வாழ்க்கை அப்படின்னா 15 நிமிஷத்துக்கு வீட்டுல உட்கார்ந்தீங்கன்னா அது அப்படியே
இல்லைன்னா என்னை கொலையா கொன்றுவா என்னை போட்டு. அப்படிதே அது அப்படியே சும்மா சிவி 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 சிவிண்டு சிக்கன் பொரிச்சு வரும் பாருங்க. சிக்கனோ சிக்கனுமே.
ஒரு டைமை ஃபிக்ஸ் பண்ணணும். அந்த டைமை
இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. 100 ரூபாய்க்கு சிக்கன் கிடைக்குது.
அதை வேண்டாம்னு ஒதுக்குற மாதிரி கரெக்டா இருக்கக்கூடாது.
இதை போய் சாய பவுடரை போட்டு கலர் பவுடரை போட்டு செய்கிறாங்க கடைகளில்.
நீ 2 மணி நேரம் சொன்னா 2 மணி நேரம் அப்படின்னு வேண்டாம்னு சொல்லுவாங்க. ஆனா 15 நிமிஷம் ஒரு மாம்சத்துல இருந்தா கூட அதை கொஞ்சம் டெம்ப் பண்ணணும்.
என்னத்தை சொல்ல, என்னதான் நம்ம செஞ்சாலும் மக்களுக்கு அந்த கடை டேஸ்ட்டு கடை டேஸ்ட்டு தான்.
15 நிமிஷம் தானே.
அப்போ தான் ஆஸ்பத்திரி டாக்டர் வாழ்வியாண்டு ஒரு எண்ணம்.
ஸோ மாம்சத்தையும் டெம்ப்ட் பண்ணணும், ஆத்மீயத்தையும் இழுத்துட்டு போகணும்.
இருங்க எடுத்துட்டு காட்டுறேன்.
அப்படி ஒரு டைம் பண்ண முடியும். ஒரு பிளெஸிங் போஸ்ட்போன் பண்ண முடியும், அதை வந்து இழுவைக்கணும், எக்ஸ்பேண்ட் பண்ணிக்க முடியும்.
கருவேப்பிலையை போட்டாச்சு. இப்படிக்கா ஒரு பெரட்டு, அப்படிக்கா ஒரு பெரட்டு பெரட்டு விட்டோம்னா அவங்க வாட்டு ஒன்றா சேர்ந்து ஒத்துமையாக வாழ்வாங்க.
உங்களுக்கு தெரியல, அதுக்கு தெரிஞ்சுக்கணும்.
சி வேகுவாங்க.
நீங்க வந்து கீழ்ப்படியாம போனீங்கன்னா அடுத்த வாரம் வர்றது அடுத்த வருஷம் ஆயிரும்.
பொறுங்க, பொரியட்டும், வெந்து வருவாங்க, சாப்பிடுவோம்.
மோசஸ் 40 நாட்கள் 100 நாள்.
பொறுங்க பொறுங்க. சிக்கன் பொரிஞ்சிருச்சுங்கோ, சாப்பிடுவோங்கோ.
அப்ப அவனுக்கே 2 சர்வீஸ் இருக்குன்னா
முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இப்படியே 2 தட்டு தட்டுனா எண்ணெய் பூரா வடிஞ்சிரும்.
இப்பவே நீ ஞாயிற்றுக்கிழமை வீட்டுக்கு போயிட வேண்டியதுதான்.
இப்போ இவங்களை எடுத்து இந்த பிளேட்டில் கொட்டிடுவோம்.
மெசேஜ் முடிஞ்சிருச்சு. இதோட கை தட்டு ஆமென்.
சிக்கன் வந்து
இன்னொரு வசனம் போடுங்க.
பார்த்தாலே சாப்பிட தோணணும், அப்படி இருக்கணும் சிக்கன்னா.
என் ஜனம் ஆனா என்ன தெரியுமா?
நம்ம வைக்கிற சிக்கனை, நம்ம சமைக்கிற சமையல்லாம் ஒரு கலைங்க.
எக்ஸ்கிளமேஷன். அதாவது என்னது? ஆச்சரியம். அவரே சொல்றாரு,
சும்மா ஏனோ தானோ வச்சோம், ஒரு சோத்தை வச்சோம், செஞ்சோம், திண்டோம் அப்பெல்லாம் இருக்கக்கூடாது.
அவன் அந்த ஒரு வாரம் அடிச்சிருந்தா அப்படின்றவங்கள அந்த மாதிரி என் ஜனம் எனக்கு செவி கொடுத்து, இங்க நல்லா பின்னாடி இருக்கிறவங்க கவனிங்க, வார்த்தையை நல்லா கவனிங்க.
ஒரு ஒரு செயலையும் ரசித்து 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 செய்யணும். எப்படி இப்போ இதை என்ன பண்ணுவோம்னா, நம்ம வந்து சமைக்கிறது பெருசு இல்லை, இது அன்பானவர்களுக்கு பரிமாறணும்.
தயவுசெய்து.
இதை போய் நான் போய் என்ன செய்ய போகிறேன், என் அன்பான என் அண்ணனுக்கு கொடுக்க போகிறேன்.
சொல்லப்படுகிற வார்த்தை உங்களுடைய ஜாதக குறிப்பு, உங்களுடைய தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடியவைகள்.
<laughs>
எதை?